சொல்கிறாங்க ஸ்ருதி கிட்ட, ஸ்ருதி எனக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எப்படியாவது அந்த பணத்தை வாங்கி நம்ம சேர வேண்டியவங்களுக்கு எல்லாம் கொடுத்தாச்சு, எனக்கு இப்போ தான் மைண்டே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க ஸ்ருதி கிட்ட. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா மீனா, உங்களோட நேர்மைக்கே ஒரு சோதனை வந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு எனக்கு ஆரம்பத்திலேயே தெரியும் மீனா. உங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னா கூட இருந்துக்குவீங்க, ஆனால் உங்களை நம்பி பணம் கொடுத்தவங்களுக்கு கரெக்டான நேரத்துக்கு கரெக்டாக உங்கள் கீழே வேலை செஞ்ச அந்த தொழிலாளர்களுக்கு எல்லாம் பணத்தை கொடுக்கணும்னு உங்கள் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்குங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது மீனா அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. உடனே கூடவே ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன மீனா பார்த்தீங்களா நேற்று ஃபுல் விஜயா ஆண்டி எவ்வளவு குஷியாக இருந்தாங்கன்னு, எல்லாம் அந்த சிந்தாமணி கூட ஃபோனில் பேசிட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை கிடைக்காம பண்ணிட்ட சந்தோஷத்துல தான் விஜயா ஆண்டி அவ்வளவு ஹாப்பியாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம ஹாப்பியாக இருக்கோம்ல, இந்த ஹாப்பியை கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணியே ஆகணும் மீனா. உங்களுக்கு தான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் உங்கள் கைக்கு வந்துடுச்சுல்ல, அதனால் நீங்கள் ஒரு பெரிய ட்ரீட்டே வைக்கணும் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே, ஏன் இன்க்ளூடிங் விஜயா ஆண்டியும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. உடனே மீனா சொல்கிறாங்க, மீனா கண்டிப்பாக நாளைக்கு காலையில் முத்து வந்துடுவார், அதுக்கப்புறம் எல்லாருக்குமா சேர்ந்து நான்வெஜ் விருந்தே வச்சிடலாம், இன்னைக்கு ஒரு நாள் பொறுங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, சேச்சே நாளைக்கு வரைக்கும் எல்லாம் என்னால் பொறுக்க முடியாது மீனா, அதனால் இன்னைக்கு ஒரு குட்டி செலிப்ரேஷன் வச்சுக்கலாமா, கேக் வாங்கிட்டு போய் அங்கே எல்லார் முன்னாடியுமே கட் பண்ணி அங்கே விஜயா ஆண்டி முகத்தில் எப்படி கோபம் வருதுங்கிறத பார்த்து எனக்கு ரசிக்கணும்னு ஆசையாக இருக்கு மீனா அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. உடனே மீனாவும், ஏன் ஸ்ருதி அவங்க தான் தப்பு பண்ணுறாங்கன்னா நாமளும் அந்த தப்பை பண்ணணுமா, வேண்டாம் ஸ்ருதி, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி பார்க்குற அந்த சந்தோஷம் நமக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு மீனா பெருந்தன்மையோட சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஏய் மீனா நீங்கள் என்ன எதுக்கு எடுத்தாலும் சீரியஸாகவே எடுத்துகிட்டு பேசுகிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம ஒரு ஜாலிக்காக தான் இப்படி பண்ணுறோம். ஏன்னா கேக் வெட்டி நம்ம செலிப்ரேட் பண்ணோன்னா கண்டிப்பாக அண்ணாமலை அங்கிள் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன்னா இவ்வளவு பெரிய ஆர்டரை நீங்கள் நல்ல முறைக்கு முடிச்சு முதல் முதலாக லட்சக்கணக்கில் நீங்கள் சம்பளம் வாங்கியிருக்கீங்க, அதனால் அவர் ரொம்பவுமே சந்தோஷப்படுவார். அவரோட சந்தோஷத்துக்காக நம்ம கேக் வெட்டணும் கூட எடுத்துக்கலாம்ல அப்படின்னு ஸ்ருதி சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, எப்படியோ ஸ்ருதி உங்களுக்கு அங்கே ரோஹிணி, மனோஜ், விஜயா ஆண்டி மூணு பேர்த்தையுமே கடுப்பாக்கி பார்க்கணும் அவ்வளவுதானே, சரி பண்ணிடுவோம் வாங்க இப்போவே ஒரு கேக்கை ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு அங்கே மீனாவும் ஸ்ருதியும் அழகான ஒரு கேக்கை வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க சிரிச்சுக்கிட்டே. அதை பார்த்துட்டு கடுப்பாகிற விஜயா, என்ன இவளுங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ரொம்பவுமே சிரிச்சிட்டு இருக்காங்க, எல்லா பல்லும் தெரியுதே, ஆ கூடாதே, அதுவும் இந்த மீனா போகும்போது பார்த்தா என்னமோ பறி கொடுத்தவளை மாதிரி போனா இப்போ வரும்போது ஆளே படுகுஷியாகி வர்றா, என்ன சமாச்சாரம்னு தெரியலையே, அதுதான் அந்த சிந்தாமணி பணத்தை எல்லாத்தையுமே ஆட்டையை போட்டுட்டு போயிட்டால, அப்பவும் இவளுக்கு எப்படி சிரிப்பு வருது அப்படிங்கிற மாதிரி நோட்டை விட்டுட்டே மீனா கிட்ட கேட்குறாங்க.
ஏய் மீனா இங்கே வா, என்ன சிரிச்சிட்டு வந்துட்டு இருக்க, என்ன நேரத்துக்கு சமைக்கணும்னு தெரியாதா அப்படின்னு வேணும்னே வம்புக்கு இழுக்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை நான் காலையிலேயே சமைச்சு எல்லாம் ஹாட் பேக்கில் போட்டு அங்கே டேபிள் மேலே வச்சுட்டு தான் போயிருந்தேன், நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு கேட்ட உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏய் நீ வேணும்னா நீ வேணும்னா வக்கில்லாதவ மூணு நேரம் வேணும்னாலும் பழைய சோத்தை சாப்பிடுவ, எனக்கு என்ன, நான் என்ன பழைய சோத்தை சாப்பிடணும்னு தலையெழுத்தா, ஒழுக்கமாக வேலை வேலைக்கு எனக்கு நேரத்துக்கு ஒவ்வொரு டிஃபன் செஞ்சு கொடுக்கணும்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு திட்டுறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆண்டி இதெல்லாம் ரொம்பவுமே ஓவர், உங்களுக்கு அப்படி நேரத்துக்கு சூடாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உணவு வேணும்னா நீங்கள் தான் குக் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு ஸ்ருதி சொன்ன உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏய் ஸ்ருதி தேவையில்லாமல் நீ இந்த பூக்காரி கூட சேர்ந்து ஆடிட்டு உன் மேலே நான் வச்சிருக்கிற மதிப்பு மரியாதையை எல்லாம் குறைச்சிக்காத அப்படின்னு ஸ்ருதியை திட்டுறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆண்டி நான் கரெக்டாக தான் பேசுகிறேன், நான் பேசுறதுல எந்த தப்பும் இல்லை, என்ன மூணு வேளையும் மீனா இங்கேயே உட்காந்துட்டு உங்களுக்கு சூடாக சமைச்சு போட்டுட்டே இருப்பாங்கன்னு ஆசையா? அப்படியெல்லாம் முடியாது, ஏன்னா இனிமேல் மீனா பிஸ்னஸ் உமன் ஆயிட்டாங்க, அப்படிதானே மீனா அப்படின்னு சிரிக்கிறாங்க. உடனே மீனாவும் ஆமா ஸ்ருதி நீங்கள் கரெக்டாக தான் சொன்னீங்க, ஏன்னா இப்போ கூட பாருங்க எனக்கு அடுத்த ஆர்டர் பெரிய ஆர்டராக வந்திருக்கு, சம்மந்தமாக நாளையில இருந்து நான் என்னோட தொழிலை ஆரம்பிக்கணும், அதுக்காக அங்கே இங்கேன்னு டெக்கரேஷனுக்காக பூக்கள் வாங்குறதுக்கும் அதுக்கான சம்மந்தமான பொருட்கள் வாங்குறதுக்கும் அலையிறதுக்கே எனக்கு சரியாக இருக்கும், அப்படி இருக்கும் பொழுது மூணு நேரமும் என்னால் சமைச்சு வைக்கவே முடியாது அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க.
அது
உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏய் அப்போ நீ சமைக்கலைன்னா இந்த வீட்டில் யாரடி சமைப்பா அப்படின்னு விஜயா கேட்டுட்டு இருக்கும் பொழுதே அண்ணாமலை உள்ளே வந்துடுறாரு.
அப்படி
வந்துட்டு விஜயாவை பார்த்துட்டு கேட்குறாரு, ஏய் விஜயா என்ன எப்பவுமே உனக்கு சோறு தான் முக்கியமா, எப்போ பார்த்தாலும் சோறு சோறுன்னு சோத்தை வச்சே இந்த வீட்டில் ஒரு பெரிய பஞ்சாயத்தே பண்ணிட்டு இருக்கிற, மீனா அழகாக சமைச்சு தானே போட்டுட்டு இருக்கிறா, எந்த சத்தமும் வராமல் அவனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே வயிறு நிறைய சோறு டெய்லியும் அவ தானே சமைச்சிட்டு இருக்கா, அப்படி இருக்கும் பொழுது அவ கூட உனக்கு என்னடி வாய் வச்சுட்டு அப்படின்னு திட்டுறாரு அண்ணாமலை. உடனே விஜயா சொல்றாங்க, என்னங்க என்ன பேசுறீங்க, இவ காலையில ஆக்கி வச்சுட்டு போன சாப்பாட்டை நான் மத்தியானமும் சாப்பிட்டுக்கணும்னு சொல்றா. உடனே அண்ணாமலை சொல்றாரு, ஏன் விஜயா ஏன் காலையில ஆக்கின சாப்பாட்டை யாருமே ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சு மத்தியானம் சாப்பிட்றது கிடையாதா, ஏன் நான் கூட இந்த வயசுல மத்தியானம் லஞ்சு கட்டிட்டு போய் தானே அங்கே ஸ்கூல்ல சாப்பிட்டு வரேன், அப்படி இருக்கும் பொழுது உனக்கு வீட்லயே உட்காந்துட்டு வேணும்னா நீ மத்தியானம் சமைச்சு சாப்பிடு, இல்லைன்னா இருக்கிற சாப்பாட்டை போட்டு சாப்பிடு, உனக்கு சாப்பாடு ஆக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தா அவளுக்கு தொழில் பிஸ்னஸ் சம்பாதியம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதா, அவளுக்கும் நிறைய லட்சியம் இருக்கு, அதனால அவளோட தொழில் அவ பார்க்கத்தான் போவா, மீனா பேசுறதுல தப்பே கிடையாது அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. உடனே விஜயா சொல்றாங்க, என்னங்க என்ன வழக்கம் போல நீங்க அந்த பூக்கார மருமகளுக்கே ஜால்ரா தட்டுறக்கு வந்துருவீங்களே, அப்படின்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க. உடனே ரோஹிணி ரூம்குள்ள இருந்து வெளியில வர்றாங்க. ரோஹிணி வந்து நின்னுட்டு மீனா எனக்கு ஒரு கப் காஃபி அப்படின்னு கெத்தா சொல்றாங்க. உடனே மீனா சொல்றாங்க, இதோ ரோஹிணி இப்ப போய் நான் போட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலை சொல்றாரு, மீனா ஒரு நிமிஷம் நில்லுமா. என்ன ரோஹிணி உனக்கு காஃபி வேணும்னா நீ போய் போட்டுக்க தெரியாதா? மீனா உங்களுக்கு எல்லாம் என்ன வேலைக்காரியா? விஜயா என்னடானா வேலை வேலைக்கு சுட சுட சாப்பாடு வேணும், நீ சமைச்சு வச்சுட்டு வீட்லயே இருன்னு மீனாவை மிரட்டுறா. நீ என்னமோ நீ வச்ச ஆள்காரி மாதிரி மீனா கிட்ட வந்த உடனே காஃபி வேணும்னு சொல்ற. என்ன ரோஹிணி, என்ன உனக்கே ஒரு நாகரிகம் தெரியாதா? அடுத்தவங்க கிட்ட நம்ம ஒரு எல்லைக்கு மேல வேலை வாங்கக்கூடாது. மீனா நீ போகாதம்மா, நீ போய் உன்னோட தொழில் சம்பந்தமான வேலை ஏதாவது இருந்தா பாரு. அது மட்டும் இல்லாம முத்து நாளைக்கு காலையில வந்துடுவான், அவனுக்கு ஏதாவது நீ துணிமணி எல்லாம் தேய்ச்சி வைக்கிற வேலை இருந்தா பார்த்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே விஜயா சொல்றாங்க, என்னங்க என்ன உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ரோஹிணியை போய் காஃபி போட்டு குடின்னு சொல்லுவீங்க, இதனால உங்களுக்கு என்ன? ரோஹிணி சொல்லிட்டு போறா, மீனா வேணும்னா போட்டு கொடுத்துட்டு போறா, இடையில உங்களுக்கு என்னன்னு சொன்ன உடனே அண்ணாமலை சொல்றாரு, விஜயா இத்தனை நாளா நீ மீனாவை நினைச்சிட்டு இருந்த மாதிரி இனிமேலும் நினைச்சிட்டு இருக்காத.
ஏய்
உனக்கு ஒன்று தெரியுமா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் அங்கே மணவரையெல்லாம் டெக்கரேஷன் பண்ணாலே மீனா பெரிய ஆஃபராக கிடச்சி, அதில் ம மீனா எவ்வளவு சம்பாதிச்சிருக்கா தெரியுமா? எல்லா செலவும் போக மீனாவுக்கு மட்டும் லாபம் ஒன்னேகால் லட்சம் ரூபா வந்திருக்குது. அதனால மீனா இன்னும் அவளோட தொழிலில் சிறந்து விளங்கி மேலே மேலேயும் வளரணும்னா அவளை நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. குறிப்பாக சொல்லணும்னா இங்கே சமையல் கட்டிலேயே அவளை போட்டு முடக்கி வைக்கக்கூடாது விஜயா, சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, அங்கிள் அப்போ என்ன சொல்கிறீங்க, அவங்கவுங்களுக்கு தேவையானதை அவங்கவங்களே சமைச்சுக்கணுமா அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, ஆமாம் மீனா எல்லாருக்கும் சேர்த்தி தான் சமைப்பா, உங்களை மாதிரி எல்லாம் அவளுக்கு அந்த சூது பாதெல்லாம் தெரியாது. ஆனால் அதை பழிச்சிட்டு எங்களுக்கு இது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்கள் வழக்கமாக பண்ணுற உங்களோட லொல்லு திமிரு எல்லாத்தையுமே மூட்டை கட்டி வச்சுட்டு இனிமேல் மீனா என்ன சமைச்சு போடுறாலோ அதை சாப்பிட்றதுக்கு விருப்பம் இருந்தால் சாப்பிடுங்க, இல்லைன்னா நீங்கள் ஒன்றும் சாப்பிட வேண்டாம். மீனா இந்தாம்மா பிரியாணி வாங்கிட்டு வந்தேன், போய் சாப்பிடுங்க. ஸ்ருதி இந்தா நீயும் எடுத்து சாப்பிடுன்னு சொன்ன உடனே விஜயாவுக்கு சரியான கோபம் வந்துடுது.
எனக்கு இல்லையா?
அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, என்ன உனக்கும் சேர்த்தி தான் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்க, போய் எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொன்ன உடனே விஜயா சொல்கிறாங்க, நான் ஒன்றும் பிரியாணியை கேட்கல, எனக்கும் மானம் ரோஷம் எதுவுமே கிடையாதா, எனக்கு மாமியாருங்கிற கெத்து இருக்கக்கூடாதா அப்படின்னு தான் நான் கேட்குறேன், ஏன் மீனாவை நான் மிரட்டி ஒரு வேலை வாங்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, இனிமேல் யாரும் மீனாவை அது வேணும் இது வேணும்னு வேலைக்காரி மாதிரி நடத்தவே கூடாது, அவ நல்லா வரணும் தொழிலில், அவ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே மீனாவும் சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள பிரியாணியை வாங்கிட்டு போய் சாப்பிட்றாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏய் மீனா உனக்கு எவ்வளவு திமிர் இருந்தா நாங்கள் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிரியாணியை எடுத்து சாப்பிட்ற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆண்டி உங்களுக்கும் தான் தனியாக ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காரு, வேணும்னா எடுத்து சாப்பிடுங்க, இனிமேல் எல்லாத்துக்கும் ஒரே மரியாதை தான், all respect give respect take respect அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க.
உடனே கோபம் வந்துடுது விஜயாவுக்கு. ஏய் ஸ்ருதி, நீ இந்த பூக்காரி கூட சேர்ந்துட்டு வர வர ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு இருக்க, அப்படின்னு விஜயா பேசிக்கிட்டு நினைக்கிறாங்க மனசுக்குள்ள.
இது சரியா படல.
ஆமா, அந்த சிந்தாமணி தான் அந்த ரெண்டு லட்சம் ரூபாய மீனா டெக்கரேஷன் பண்ண பணத்தை வாங்கிட்டேன்னு சொன்னாலே, ஆனா எப்படி திரும்பவும் இந்த மீனா வாங்கினாங்கிறத நம்ம சிந்தாமணி கிட்ட கேட்டா தெரியும் அப்படின்னு ஃபோனை எடுத்து சிந்தாமணிக்கு ஃபோன் பண்றாங்க விஜயா. உடனே சிந்தாமணி சொல்றாங்க, மாஸ்டர் சொல்லுங்க மாஸ்டர், உங்க மருமக சரியான கில்லாடி தான் போங்க. நான் வாங்கின பணம் ரெண்டு லட்சம் ரூபாயை திருப்பி வாங்கிட்டா, அதுவும் என்னையே பிளாக்மெயில் பண்ணி அவமானப்படுத்தி, அதுதான் உங்க கூட உங்க வீட்டில் இன்னொருத்தி இருக்காளே பலகுரல் நாயகி, உங்களோட கடைசி மருமக ஸ்ருதி, அவளும் அவங்க தங்கச்சியும் சேர்ந்து வந்து என்னை ஏமாத்தி திருப்பி அந்த பணத்தை எல்லாத்தையுமே வாங்கிட்டாங்க.
பல
அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற எந்த மண்டபத்திலையுமே இந்த லொக்காலிட்டியில் எங்கேயுமே எனக்கு இனிமேல் ஆஃபர் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்கே கல்யாண மண்டப உரிமையாளர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிற அளவுக்கு என்னை ரொம்பவுமே கேவலப்படுத்தி எல்லார் முன்னாடியும் பேசிட்டாங்க. இப்போ பாருங்க மாஸ்டர், நான் ஒரு மண்டபத்தில் கூட டெக்கரேஷன் போய் வாசல் ஏறி கேட்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு என்னோட இமேஜ் ப்ரெஸ்டீஜ் எல்லாத்தையுமே உங்கள் மருமக டச் பண்ணி பார்த்துட்டா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க சிந்தாமணி. உடனே விஜயா சொல்கிறாங்க, என்ன சிந்தாமணி, உன்னை நம்பி தானே நான் இருந்தேன், இவ கைக்கு அந்த பணம் கிடைக்கக்கூடாதுன்னு, ஆனால் இப்படி சொதப்பிட்டியே அப்படின்னு சொன்ன உடனே சிந்தாமணி சொல்கிறாங்க, நான் என்ன மாஸ்டர் பண்ணுறது, அவ சரியான மூளைக்காரி, அவ மூளையை வச்சு என்ன வேணாலும் சாதிச்சிருவா. ஆனால் இந்த சிந்தாமணி இப்படியே விடமாட்டா, மறுபடியும் இந்த சிந்தாமணி யாருன்னு உங்கள் மருமகளுக்கு நான் பாடம் புகட்டியே தீருவேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. திடீர்னு அங்கே மீனாவோட மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வருது. அது ஃபுல்லாக இங்கிலீஷில் இருக்கிற ஒரு லெட்டர் பேடாக இருக்குது. அதை பார்த்துட்டு படிக்க தெரியாத மீனா ஸ்ருதி கிட்ட கேட்குறாங்க, ஸ்ருதி என்னமோ இங்கிலீஷில் பெரிய லெட்டராக வந்திருக்கு, என்னன்னு படித்து சொல்லுங்கன்னு சொன்ன உடனே ஸ்ருதி சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுட்டு சொல்கிறாங்க, மீனா உங்களுக்கு பேரதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு, நீங்கள் இந்த லொக்காலிட்டியில் இருக்கிற எல்லா மண்டபத்தோட உரிமையாளர்களும் சேர்ந்து உங்களோட திறமையை மெச்சி உங்களுக்காக இங்கே இருக்கிற எல்லா மண்டபத்தோட ஆர்டருமே இனி ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு தான் கொடுக்க போகிறாங்களாம். அந்த தீர்மானத்தை இயற்றி அதை உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு இப்போ மெசேஜ் அனுப்பி இருக்கேன்னு சொல்லி தான் இந்த மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொன்ன உடனே அப்படியே ஸ்தம்பித்து போய் ஆச்சரியத்தில் நிற்கிறாங்க மீனா.
இதை
கேட்டுட்டு நிற்கிற விஜயாவுக்கு, என்னது இங்கே இருக்கிற எல்லா மண்டபத்தோட எல்லா டெக்கரேஷன் ஆர்டரும் ஒரு வருஷத்துக்கு இவளுக்கு தான் வரப்போகுதா? நேற்று ஒரு நாளைக்கே ஒன்னே கால் லட்சம் சம்பாதிச்சிட்டா, அப்போ எவ்வளவு பணம் ஒரு வருஷத்துல இவ சம்பாதிப்பா? அப்ப ரோஹிணி மனோஜை விட இவ தானே அதிகமாக சம்பாதிப்பா அப்படின்னு வாயை பொழந்துட்டு நிற்கிறாங்க விஜயா. உடனே அண்ணாமலை வந்துட்டு சொல்றாரு, ஏய் விஜயா என்ன கொசு உள்ள போயிட போது, வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்ன உடனே விஜயா வாயை மூடிட்டு பாக்குறாங்க. அங்க இருந்து குடுகுடுன்னு ஓடி வந்த மீனா அப்படியே அண்ணாமலையோட காலில் சாஷ்டாங்கமா விழுந்து, மாமா ஆசீர்வாதம் பண்ணுங்க, உங்களோட ஆசீர்வாதத்தினாலதான் நான் இப்ப என்னோட தொழிலோட அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கேன். இங்க இருக்கிற எல்லா கல்யாண மண்டபத்தோட ஆர்டரும் எனக்கு தான் ஒரு வருஷத்துக்கு கொடுக்க சொல்லி கல்யாண மண்டபத்தோட பேரவையில் ஒரு தீர்மானமே இயற்றி எனக்கு இப்போ தான் மெசேஜ் வந்திருக்கு மாமா அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலை அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டு, நான் ஒன்றும் ப்ளஸ் பண்ண வேண்டியது இல்லைம்மா, என்றைக்குமே உன்கிட்ட நேர்மையும் உண்மையும் இருந்தால் கண்டிப்பாக நீ முன்னேறது உறுதி, அதை யாருனாலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்கிறார் அண்ணா.